தாய்க்கு தலைப்பிள்ளையும் தகப்பனுக்கு கடைசி பிள்ளையும் என்கிற பழமொழி எதனால உருவானதா சாமி?
ஏம்மா
இது தாய்க்கு வந்து தலைப்பிள்ளை, அந்த இறந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க இல்லைங்களா, இவங்க தான் கொல்லி போடணும்னு சொல்றாங்க.
என்னது அது? கொல்லி தானே போட்டு சொன்னாங்க.
ஆ,
அது என்ன தாய்க்கு தாய் ஒரு புள்ள என்ன பண்ணுவீங்க?
தெரியலீங்களா? நீங்க தான் சொல்லணும் அதுக்கு.
ஏமா என்னமா கதை? ஏதோ காலத்துல அவன் கற்பனை கட்டினதெல்லாம் எழுதி வச்சா எல்லா காலத்துக்கும் உபயோகமாமாம்மா. குழந்தையே இல்லாதுக்கிறான் அவன் என்ன பண்ணுவான்? பொண்ணு மட்டும் வச்சுக்கிறான், புள்ள இல்லாதவன் என்ன பண்ணுவான்? இதுக்கு ஒரு காரணம் உண்டுமா.
ம்
தாய்க்கு தலை புள்ள, தகப்பனுக்கு இளைய புள்ள அப்படின்றதுக்கு என்ன காரணம்னா, அந்த முதல் விந்து இருக்குது.
ம் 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 ம்
சில கிராமத்துங்கள் எல்லாம் செத்து போனால் அந்த தலசம் குழந்தைய புதைக்க மாட்டாங்க, எரிப்பாங்க.
ம் ஆமாம் சார்.
ஏன்னா அதை பொச்சிட்டா அந்த ஓடை எடுத்து அதில் இருக்கிற மூளை எடுத்து மையாக்கிப்பாங்க மந்திரவாதிங்க.
ஆ, ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது எல்லா குழந்தை மையம் வேலை செய்யாது, அந்த தலசம் உள்ள குழந்தை மையம் தான் வேலை செய்யும்.
ம் ம்
அதனால் அதை கொளுத்திடுவாங்களே தவிர புதைக்க மாட்டாங்க.
ம்
அந்த முதல் விந்துல உருவாச்சு பாரு ஒரு பொருள், அது தாய்க்கு உரிமையான பொருள்.
ம் ம்
கடை விந்துல உருவாச்சு பாரு, அதுக்கப்புறம் அது உருவாகாது, அதனால அது தந்தைக்கு உரியதுன்னு வச்சாங்கம்மா.
ம். ஓ,
இவ்வளோ சிக்கலான ஏமா இதெல்லாம்.
இல்லை சாமி, இது வரைக்கும் இது சொல்லாத பதில். இந்த காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு வந்து மொபைல் கொடுத்து பழகுறாங்க.
ஆமா, எல்லாம் எல்லாம் அதை பப்சி பிப்சி எல்லாம் விட்டுமா, ஜிப்சியே இருக்குது அதில்.
அதில் வந்து இந்த பப்ஜி அது இதெல்லாம் வச்சு விளையாடுறாங்க. ஆமாம், எல்லாம் விளையாடுறாங்க. ஆமாம்,
பப்சி எல்லாம் விட்டுரு, ஜிப்சி இருக்குதுமா.
அதில் என்னன்னா பசங்க வந்து கார் ரைஸ் வேகமாக போய்.
இல்லை நான் எனக்கு செல்லெல்லாம் தெரியாது வைக்கிறதுக்கெல்லாம். ஃபோன் வந்தால் ஆன் பண்ணுவேன், இல்லை ஆஃப் பண்ணுவேன், இதான் தெரியும். ஒரு நாள் பார்க்குற ஒரே பொம்மையாக வந்து பொம்பளைங்க பொம்மையாக வந்து இன்னொன்னுமா போட்டுக்குது. அதில் எங்கள் பையனை கூப்பிட்டேன், நேனா இது என்னடான்னு, இது ஏன்பா உனக்கு வந்தேன்னு தெரியடான்னு. முதல்ல அது எடுறா இதுலேருந்து, எவனை பார்த்தா என்ன காரியம் போய் போகிறான்னு. ஏன்னா செல்போனை போய் பசங்களுக்கு கொடுக்கும்போது ஆன்லைன் கிளாஸ், ஸ்கூலில் போய் படித்தா படிக்க மாட்டேங்குது.
ஆமாம்,
ஆன்லைனில் போய் எங்கே படிக்கிறது? ஆன்லைனில் செல்லு பார்த்துங்குது. அது கெட்டு போகிறதுக்கு அப்பா அம்மா வழி வகுத்து கொடுத்துங்கிறாங்க.
இது
ரொம்ப புத்திசாலிங்க. செல்லு எனக்கே தெரியாதுங்க, குழந்தைக்குதுங்க மொத்தம் தெரியுங்க, அதுக்கு மொத்தம் தெரிஞ்சு போச்சு. கெட்டு போகிறதுக்கு வழி வகுது. அதனால தான் சொன்னேன், விஞ்ஞானம் வளர வளர உலக அழிவு தோடும், விஞ்ஞானம் வளர வளர தீமைகள் நடக்கும். அதான் நடந்துருக்குது.
அந்த குழந்தைங்களுக்கு அந்த வன்மம் அதில் இருக்கு. இப்போ இந்த சொல்றதுனால.
வன்மம் இல்லைம்மா, எல்லாமே இருக்குதும்மா. என்ன இல்லைம்மா? இல்லை செல்போன்ல என்ன இல்லை? நாடகங்க சாப்பாடு போனா கூட இரு சித்தி பார்த்து வரேன், சாப்பாடு போட்டு பெருமை பார்த்து வரேன்.
இது என்ன அட்டியம்? ஒரு நாடகத்தில் ஒரு கதை எழுதுறான். அந்த கதையில் ஒரு அப்பாவுக்கு 4 பொண்ணுக்குது. அந்த 4 பொண்ணு அப்பா கல்யாணம் பண்ணி கொடுப்பானான்னு பார்த்தா எல்லாம் இழுத்துன்னு ஓடுற கேஸ் ஆகுது. நல்ல குடும்பத்தில் பார்க்குற பொண்ணெல்லாம் ஓடாது. இதை அம்மா உட்காந்து ஆன்னு பார்த்துங்கிறா, ஈ போகிறது கூட தெரியாது. இப்படிப்பட்ட நான் உலகம். நான் மெகா டிவியில் ஒரு பேட்டி எடுத்தாங்க.
சமூக.
நான் அப்போ சொல்லிட்டு கோச்சிக்காதீங்கப்பா, என்னை பற்றி உங்களை பற்றி சொல்கிறேன்ட்டு.
ம். ம்.
மீடியாவும் பேப்பரும் இன்றைக்கி சமூகத்தை கெடுத்துன்னுக்குது
ஆமா சொன்னீங்க.
அப்படின்ட்டேன் ஓப்பனாகவே.
ம்.
ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து இன்னமும் அறிவு வளர்த்துக்கிற மாதிரி முட்டாள் ஆக்கிக்கின்னுக்குறாங்க சமூகத்தை. அதனால் இந்த தீமைகள் நடக்குமா? தடுக்கவே முடியாது. சொல்லுமா.
இப்போ அந்த காலத்துல யோகிகள்லாம் இருக்காங்கல்ல சுவாமி, அப்ப எல்லாருக்குமே இந்த நரை வந்து இல்லாம யாருமே இல்லை.
ஆமாம்,
யோகிங்களுக்கெல்லாம் அந்த நரைமுடி இருக்குதுங்களா?
ம், இருக்குது.
இருக்குங்களா?
நரைக்கும் யோகிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? நரைக்கும் யோகிக்கும் என்னம்மா சம்பந்தம் இருக்குது?
நான் வேற ஒண்ணு கேட்க வந்து மறந்துட்டேன் சுவாமி.
நரை திரை இல்லைன்றாங்களேன்னு வந்தியா?
ஆ.
அதான் நான் கேட்க வந்தேன்.
ம்.
அவங்களுக்கும் உண்டு.
ம்.
ஆனால் நரைத்திரை எதுக்கு இல்லைன்னா உள்ளத்துக்கு இல்லை, உடலுக்கு உண்டு.
ம். ம்.
ஆனால் நமக்கு உள்ளத்துக்கே உண்டு.
ம்.
இளமை முதுமை நமக்கு உள்ளத்தில் வந்துடுது இல்லை.
ம்.
நல்லா ஓடினா, நல்லா தைரியமாக பேசினா, நல்லா எல்லா செயலும் செய்யுது. இப்போ ஏந்துக்க முடியலையே.
ம்.
அப்போ உள்ளத்துக்கே நரைத்திரை வந்துச்சு எனக்கு.
ம்.
உடலுக்கு எல்லாருக்கும் வரும். உடல் மண்ணு தோண்ண போகிற பொருள், அதை வரப்ப அவங்க கவலைப்படல.
ம்.
உள்ளத்துக்கு வரக்கூடாதுறான்னா.
ம்.
ஆனால் நம்ம மாலை முதல்ல உள்ளத்துக்கு தானே வினையை விதைச்சிக்கிறான். மேலே தான் நல்ல மையங்க வாங்கி பூசிடுறானே, கரையேன்ட்டு பெயிண்ட் மாதிரி பூசிக்கிறானே.
ம். ம்.
கொஞ்சோண்டு கூட வெள்ளை தெரியக்கூடாதான், அப்படியே பூசிக்கிறான். மீசை தாடி எல்லாம் பூசின்னு வாயெல்லாம் பூசி மூஞ்செல்லாம் கொஞ்சம் பூச்சிங்கன்னா இந்த பொங்கலுக்கு முன்னெல்லாம் வேஷம் போட்டுக்கிட்டுன்னு வருவாங்க. அந்த மாதிரியானா இருக்கும். இயற்கை இயற்கை தானம்மா.
கண்டிப்பா சுவாமி.
நீ என்னதான் அதுக்கு போட்டு டையை போட்டுனாலும் மூஞ்சி காட்டி கொடுக்கலங்க.
ஆமா.
அதில் என்ன டை வாழுது? அப்போ வாழ்க்கையே நீ பொய்யா வாழறன்னு தானே தெரிஞ்சு போகுது அதுலேருந்து.
ஆ. ஆ.
அப்போ உண்மையே உங்ககிட்ட இருக்காது. இது உனக்கு தேவையா? ஏதோ 15 வயசு பையனுக்கு இது நர ஊந்து போச்சுன்னா அவனுக்கு பூச்சுன்னா கூட பரவாயில்ல.
ம்.
60 வயசுக்காரனுக்கு எதுக்கு நான் டை நம்ம ஆள் போட்டுன்னு வந்து உட்காந்துங்கிற பாரு.
ம்.
அந்த மாதிரி கேஸ் ஆகி போச்சு. இல்லை உன்னை சொல்ல சாரி, சும்மா சொல்கிறேன். ஏன்னா இந்த உலகமே உன்னை பார்த்து உன் புள்ள கெடுது, உன் புள்ளைய பார்த்து உன் பேரன் கெடுது இல்லையா? எனக்கு 2 மருமக இருக்கிறாங்க, 2 பொண்ணு இருக்கிறாங்க, தங்க இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு 74 வயசாகி போச்சு, ரிட்டையர்ட் ஆகிட்டேன். வீட்டில் போய் அப்படி உட்காந்தேன்னா ஒரு மருமக தண்ணி எடுத்து வந்து வைப்பா, ஒரு மருமக நாஸ்டா எடுத்து வந்து வைப்பா.
இது பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரே வயிற்றுச்சல். நானும் தான் ரயில்வே ரிட்டையர்ட் ஆனேன், பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. சரி, நான் யோசித்தேன், இது என்னடா காரணம், நமக்கு மட்டும் இல்லை கொடுக்குறாங்க மருமகளுங்க, பிள்ளைங்கெல்லாம் பயப்படுறாங்க, மருமகளுங்கெல்லாம் நமக்கு என்ன துணி கூட இன்னும் நான் துவைச்சி போட்டது இல்லைம்மா, மருமகளுங்க தான் துவைச்சி போடுவாங்க. என் ட்ரௌசர் உள்ளே போட்ட ட்ரௌசர் கூட என் மருமகளுங்க தான் துவைச்சி போடுவாங்க.
ம்.
நான் இது வரைக்கும் எதையும் துவைச்சதே கிடையாது. சுடு தண்ணி தான் வச்சு கொடுப்பேன், பசு தண்ணியில் உடம்பே குளிக்க மாட்டேன். அப்போ இதெல்லாம் எதுக்கு நடக்குது அப்படின்னா, கல்யாணத்தில் நான் வியாபாரம் பண்ணல, கல்யாணம் பண்ணேன்.
ஆ.
நான் பெத்த பிள்ளைக்கு நான் தானே கல்யாணம் பண்ணேன். இன்னொருத்தனை பண்ண அவனுக்கு பிறந்த மாதிரி ஆகி போகாது.
ம். ம்.
என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணணும். நீ ஓஹோன்னு பண்ணாத, ஊரை கூட்டி பண்ணாத, உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணு, அதானே சுயம். ஆனால் நீ புள்ளைய பெற்றுட்டு வாழ்த்து போட்டு எவனோ ஒரு பொண்ணு வீட்டுக்காரனை வந்து கல்யாணம் பண்ணணும், அவன் குடும்பம் வாங்கி போனால் உன் குடும்பம் நல்லா இருக்கணுமா? அப்போ கெடாதா உன் குடும்பம்? அப்போ உன்னை சோறு போடுறது தான் பண்ணுவாங்க. அங்கே போய் உட்காந்து நிறுத்தி சாரம் போட்டணும். என்ன பொண்ணு கேட்கும் போது கேட்டாங்க, எத்தனை சவரம்பா கேட்குறேன்? நான் சவரம் கேட்க வரல, பொண்ணு கேட்க வந்தேன்னு. என் பிள்ளைக்கு நல்ல பொண்டாட்டி ஆக்கணும், எனக்கு நல்ல மருமகள் ஆகணும், அதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துன்னு இருக்குது. நான் நகை சனிட்டை பற்றி கேட்கல, போட்டால் போடு, போடலாம், போய் எனக்கு என்ன போச்சு, எனக்கு என்ன வருமா இல்லை ஒன்றும் வரப்போகுது, அப்புறம் நான் ஏன் கேட்கணும் அத்தை? அந்த மாதிரியான மனோபாவத்தை மக்கள் உருவாக்கிக்கினா ஒழுக்கம் வருவாங்க.
ம்.
அது இல்லாமல் எவனையாவது ஏமாந்தான், அவன் நல்ல மிளகா அரைச்சிடலாம், நான் அரைச்சேன்னா நாளைக்கு உன் குடும்பம் உன்னை நடுரோட்டில் விடுண்டா. அதை யோசித்து நடந்துங்க.
அது உண்மையா சாமி? ஒருத்தர் இன்னொருத்தவங்களை வந்து நம்ம வயித்தெரிச்சல் படுறாங்க, இவங்களோட வயித்தெரிச்சல் தான் இவங்களுக்கு இப்படி ஆகுதுன்னு சொல்றாங்களே, அது உண்மைங்களா?
ஆமா ஆமாம்மா, கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா வாயால பேசுறது எப்பவும் பழிச்சிடாது. ஆனா மனசால வெம்புறான் தெரியுமா, அது அடுத்தவனை கொளுத்திடும். அது சாதாரண சாபம் இல்லை. ஞானிகள் வந்து சாபம் விடுவாங்க. சில நேரத்தில் மனசோட சாபம் விடுவாங்க, சில நேரத்தில் வாயோட விடுவாங்க. வாயோட விடுற சாபம் ஒன்றும் பலிக்காது, ஒன்றும் கெடுக்காது, பயமுறுத்தும், அவ்வளோதான்.
ம். ம்.
ஆனால் மனசோட சொல்கிறான் தெரியுமா, எரிச்சிடும் அது ஒருத்தனை. நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், மந்திரவாதி ஏதாவது ஒருத்தனுக்கு ஒரு கெடுதல் பண்ணோன்னா அவன் எல்லாரையும் கூட்டி வச்சுக்கணும், கண்டதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும், மந்திரம் பண்ணி உட்காந்துக்கணும். ஞானிக்கு அது தேவையில்லை. மனசும் கண்ணும் சேர்ந்தால் ஒருத்தனை அழிக்கவும் முடியும், ஒருத்தனை காப்பாற்றவும் முடியும் அப்படின்ட்டு. அதனால் அப்படிப்பட்ட விஷயம். அதனால் யார் வயிறு எறிவும் நீ வாழக்கூடாது. உன் வாழ்க்கையை நீ சீராக வாழ்ந்தீன்னா அடுத்தவனுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நீ வாழ கற்றுக்கணும் முதல்ல. அதான் வாழ்க்கை.
உண்மை. இருக்கும்போது குழந்தை வந்து தலை வலியா வர்றதும் கால் வலியா வருதுன்னு சொல்றாங்களே சுவாமி.
அது அவங்கவுங்க செயலை பொறுத்துக்குதும்மா. அது அவங்கவுங்க செயலை பொறுத்துக்குது.
ஆ.
அம்மா சும்மா இருக்க மாட்டா, அம்மா சும்மா இருந்தாலும் அப்பன் சும்மா இருக்க மாட்டான்.
ம்.
பொம்பளையை சும்மா உட்காந்துங்கிற பொம்பளை இழுத்து போட்டு நாலு அடி அடிப்பான்.
ம்.
இப்படி அப்படி பரட்டும் போது அது பரண்டு போடும்.
ம்.
இதெல்லாமா ஞானத்துக்கு தேவை. நம்ம பேசின்னு இருக்கணும். டாக்டர்கிட்ட ஆஸ்பத்திரியில் நர்ஸு பேச வேண்டியது நமக்கு எதுக்குமா அது?
இல்ல சாமி, இதை வச்சுதான் ஜாதகமே எழுதுறாங்க.
ஜாதகம் நான் பார்க்கறது கிடையாதும்மா.
நீங்க பார்க்கல.
ஆமா,
ஆனா இப்போ பொண்ணு வீட்டு பையன் வீட்டுல எல்லாம் கொடுக்கும்போது
அது அவங்க பார்க்கட்டும், நமக்கு வேணாம் அந்த வேலை.
நம்ம எதை வச்சு இப்போ ஒரு பொண்ணு இப்ப பார்க்கணும் அப்படின்னா?
ஜாதகம் பார்த்து எத்தனை பொண்ணு எல்லாம் கோர்ட்டில் நிற்குது, என்ன பண்ணுறது? ஜாதகாரனை பிடிச்சி போய் தண்டனை கொடுத்துருவான்னா இப்போ
இப்ப இந்த காலத்துல ஜாதகமே பார்க்க வேண்டாம்னு சொல்றீங்க.
மனசு ஒத்து போகணுமா? எந்த ஜாதகமும் ஒத்து வராது. தாய் தகப்பன் ஒத்து பண்ணணும்.
ம்.
மனசு எனக்கு ஒத்து போச்சுங்க, எனக்கு வாலிபம் வந்துச்சு, இட்டுன்னு போயிட்டேன்னா நாளைக்கு ஒச்சு தத்தும் போது அம்மா வரமாட்டான், அப்பா வரமாட்டான்.
ம். ம்.
அப்பா அம்மா பார்த்து ரெண்டு வீட்டுக்கார் சேர்ந்து கல்யாணம் பண்ணால் நாளைக்கு ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனை வந்தால் 4 பேரும் வந்து நிற்பான்.
ம்.
இல்லைன்னா திக்கு இல்லாத அனாதையாக சுற்றுவேன் ரோட்டில். இன்றைக்கி அப்புறம் போய் வீட்டாண்ட போய் உட்காந்து நான் உண்ணாவிரதங்கிறேன்னா ஒரு உண்ணாவிரதமும் செல்லுபடி ஆகாது.
ம். ம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.